ஸ்ரீமாத்ரே நமஹ. இன்றைய Tamil Panchangam. இன்று நவம்பர் மாதம் 2ஆம் தேதி ஐப்பசி 16 ஞாயிற்றுக்கிழமை, சுக்லபக்ஷம் ஏகாதசி காலை 7:33 வரை, பிறகு துவாதசி மறுநாள் காலை 5:08 வரை, பிறகு திரையோதசி. நட்சத்திரம் பூரட்டாதி மாலை 5:04 வரை, பிறகு உத்திரட்டாதி. யோகம் வியாகாதம் இரவு 11:10 வரை, பிறகு ஹர்ஷன். கரணம் பத்திரை காலை 7:33 வரை, பிறகு பவம் மாலை 6:26 வரை, பிறகு பாலவம் மறுநாள் காலை 5:08 வரை, பிறகு கௌளவம். அமிர்த யோகம் சித்த அமிர்த யோகம். இன்று சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்களுக்கு. இன்று பிரயோபோதினி ஏகாதசி, சதுர்மாசம் விரதம் முடிவு, கீழ்நோக்கு நாள். நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய கிரகநிலை. இன்று சூரியன் சுவாதி 3, சந்திரன் பூரட்டாதி 3, புதன் அனுஷம் 2, சுக்கிரன் சித்திரை 2, செவ்வாய் அனுஷம் 1, குரு புனர்பூசம் 4, சனி பூரட்டாதி 4, ராகு பூரட்டாதி 1, கேது பூரம் 3. சர்வேஜனா சுகினோ பவந்து. நன்றி.